அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நமக்கு ஏற்படும் துன்பங்களும் வேதனைகளும் இயற்கையின் நியதி. இதை யாராலும் தடுக்க முடியாது. இறை இவைகள் நீங்குவதற்கு பரம்பொருளான இறைவனிடம் வேண்டுதல் செய்கிறோம். அவ்வாறு நம்முடைய துன்பங்களை போக்குமாறு வேண்டுதல் செய்வதற்கு முதலில் நமக்கு உரிமை இருக்கிறதா என்று யோசிக்க வேண்டும். தினமும் இறைவனை மனதில் தியானித்து உண்மையாக வழிபாடுகள் செய்து நியாயமாக தர்ம நெறியில் வாழ்ந்தால்தான் துன்பத்தை நீக்கிவிடு கடவுளே என்று இறைவனிடம் உரிமையோடு கேட்க முடியும். அப்படி இல்லாமல் இறைவனை பற்றியே நினைக்காமல் அவனை வணங்காமல் இருந்துவிட்டு நானும் சாமி கும்பிடுறேன் என்று இறைவனுக்கு ஒரு நமஸ்காரத்தை மட்டும் போட்டுவிட்டு நமக்கு வேதனை ஏற்பட்டதும் இறைவன்தான் நம் கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் என்று குறை சொல்லிவிட்டு என்னை காப்பாற்று என்று வேண்டுதல் செய்தால் எப்படிங்க சரியாகும்? உதாரணத்துக்கு நம் வருமானத்தில் ஒரு பகுதியை வங்கியில் சேர்த்து வைத்தால்தானே நமக்கு நெருக்கடி ஏற்படும் ச சமயம் அதை உரிமையோடு செலவு செய்ய முடியும். இதே மாதிரி தாங்க இறைவனை நம்பி வணங்கி தர்ம நெறியில் வாழ்ந்தால்தான் நமது துன்பங்களை போக்குமாறு இறைவனை கேட்பதற்கு உரிமை உள்ளவர்கள் ஆவோம். கலியுக வரதனாகிய முருகன் திருநாமம் நம் மனதிற்கு இன்பம் அளித்து நம்மை துன்பங்களில் இருந்து பாதுகாக்கக்கூடியது. நம்மை பகைவரது கோபத்திலிருந்து காத்து அவர்களுக்கு வினைப்பயனால் வினையும் துன்பங்களை நீக்கும் மகிமை உடையது. இதையே கச்சியப்பர் அருவும் திருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்கின்றார். முருகன் கையில் உள்ள வேல் வினைகளை நீக்கும் ஆற்றல் உள்ளது. மயில் பயங்களை அகற்ற வல்லது. முருகன் ஞான வடிவமானவன். முருகனுக்கு வலதுபுறத்தில் உள்ள வள்ளி இகவாழ்வை அருளும் இச்சாசக்தியாகவும், இடதுபுறத்தில் உள்ள தெய்வானை ஸ்வர்க்கத்தில் இன்ப வாழ்வு தரும் கிரியாசக்தியாகவும், தான் தாங்கியுள்ள வேலினால் வீடு பேற்றி தரக்கூடிய ஞானசக்தியாகவும் முருகன் விளங்குகிறார். முருகனது திருவடியோ முருகா என்று நெஞ்சில் ஒருமுறை ஓதினால் அபயம் தந்து முக்தி தரும் பெருமை உடையது. இதனை அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
எச்செயலிலும் முதன்மை பெற்று விளங்குவதால் சுப்பிரமணியன் என்றும், நாணற்காட்டினிடையே தோன்றியதால் சரவணபவன் என்றும், கார்த்திகை பெண்களினால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், ஆறுமுகன் என்றும், அடியார்கள் இதயத்தில் இருப்பதால் குகன் என்றும் விளங்குகின்றார். என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்தனையால் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே என்ற அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் முருகன் தாழ் பணிந்தால் எந்த கவலையும் நம்மை அணுகாது என்று பாடுகின்றார். இதற்கு மேலும் ஒருபடி சென்று நமக்கு குருவாய் வந்து வழிநடத்தி வைப்பார் என்று கந்தர் அனுபூதியில் பாடுகின்றார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்கின்றார். சரவணபவ என்னும் ஆறு எழுத்துக்கள் செல்வம், கல்வி, பகை வெல்லுதல், முக்தி, வெற்றி, ஆரோக்கியம் முதலிய ஆறு பேறுகளையும் தர தரக்கூடியது. இந்த ஆறு எழுத்தில் ஏழு கோடி மந்திரங்களும் உள்ளடக்கம். வசனமிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் ஷடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே, பசுபதி சிவாகியம் உணர்வோனே, பழனி மலை வீற்று அருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே என்று அருணகிரிநாதர் திருப்புகழில் திருநாம ஜபத்தின் பெருமையை பாடுகின்றார். முருகனை வணங்கி வந்தால் மரண பயம் சிறிதும் நம்மை அணுகாது. எக்காலத்திலும் துணையாயிருந்து எந்த ஆபத்திலிருந்தும் முருகர் நம்மை காப்பாற்றுவார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.